ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்க. ஸோ ஒரு பக்கம் வந்து லைவ் டெஸ்ட்ல நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், நியூ புக் ஒரு பக்கம் பார்த்துட்டு இருக்கோம். அதில் எயித்து புக்கு தாங்க போயிட்டு இருக்கோம். ஸோ கிட்டத்தட்ட இன்னும் ரெண்டு நாள்ல எயித்து புக்கு நம்ம வந்து முடிக்க போறோம். ஓகேங்களா? இன்னைக்கு நம்ம என்ன பார்க்குறோம்னா, இந்த ஓல்டு புக் ஒரு பக்கம் என்ன பண்ணிட்டு இருக்கோம், நம்ம வந்து கவர் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். அதாவது டெய்லி டென் கொஸ்டின்ஸ் தான். அதில் இன்னைக்கு நம்ம ஏழாவது புக்கில் தான் நம்ம என்ன பண்ண போறோம், கண்டினியூ பண்ண போறோம். ஸோ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். ஸோ ஏழாவது புக்கில் ஏழாவது கொஸ்டின் தான் ஓல்டு புக் நம்ம பார்க்க போறோம். ஓகேங்களா? சரி, நம்ம லாஸ்ட் வீடியோல ஒரு கொஸ்டின் கொடுத்துருந்தோம். அதுக்கான ஆன்சர் இங்க பார்த்துட்டு இந்த வீடியோக்குள்ள போலாம் பாருங்க. சரிங்களா? சரி, அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு என்ன புதுசாக வந்தா நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல பெல் பண்ண கிளிக் பண்ணிங்க, நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். சரி, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. கவிஞர் ஏறு பாவலர் மணி என சிறப்பிக்கப்படுபவர் யார்? இது லாஸ்ட் வீடியோல நம்ம கொடுத்திருந்த கேள்வி. ஸோ இதுக்கான ஆன்சர் யாருன்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாணிதாசன். பி தாங்க வந்து இதுக்கான ஆன்சர். கவிஞர் ஏறு பாவலர் மணி அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்படுறாரு, சிறப்பிக்கப்படுறவர் வந்து பார்த்தீங்கன்னா வாணிதாசன். பி தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். ஓகே, அடுத்து இந்த வீடியோக்கான டென் கொஸ்டின்ஸ் பார்க்கலாம் பாருங்க. ஸோ நீங்க ஒரு டெஸ்ட் போல அட்டன் பண்ணுங்க, உங்களுக்கு இன்னும் அது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். திரைக்கவி திலகம் என அழைக்கப்படுபவர் யார்? இதாங்க முதல் கேள்வி. திரைக்கவி திலகம் என அழைக்கப்படுபவர் யார்? ஸோ நாலு ஆப்ஷன்ஸ் இருக்கு. நான் ஆப்ஷன்ஸ் வாசிக்கல, ஏன்னா ஆப்ஷன் வாசித்தா ஒரு மாதிரி கன்ஃபியூஸ் ஆகிற போல இருக்கும். நீங்க பார்த்துட்டே ஆன்சர் எடுக்கலாம். சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? சி மருதகாசி. ஓகேங்களா? ஸோ மருதகாசி தான் வந்து எப்படி அழைக்கப்படுறாருன்னா திரைக்கவி திலகம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருப்பாரு, இவர் வந்து அழைக்கப்படுவாரு. ஓகேங்களா? அடுத்து மருதகாசி பிறந்த ஊர் எது? மருதகாசி பிறந்த ஊர் எது? சூப்பர். எதுங்க? மேலக்குடி காடு. பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ மேலக்குடி காடு அப்படின்ற இடத்துல தான் வந்து என்ன பண்ணிருப்பாரு, மருதகாசி வந்து பிறந்திருப்பாரு. அப்ப மருதகாசி பிறந்த ஊர் வந்து பாத்தீங்கன்னா மேலக்குடி காடு. அடுத்து ஏர்முனைக்கு நேர் இங்கே எதுவுமே இல்லை என பாடியவர் யார்? ஏர்முனைக்கு நேர் இங்கே எதுவுமே இல்லை என்றும் நம்ம வாழ்விலே பஞ்சம் இல்லை அப்படின்னு சொல்லி என்ன பண்ணிருப்பாரு, இந்த ஏர்முனையை பத்தி என்ன பண்ணிருப்பாருங்க, பாடியிருப்பாருங்க. ஸோ என்று பாடியவர் யார்? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? மருதகாசி. இப்ப பாருங்க, மருதகாசி தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். திரைக்கவி திலகன் அழைக்கப்படுறாரு, மேலக்குடி காட்டுல பிறந்திருப்பாரு. ஏர்முனைக்கு நேர் இங்கே எதுவும் இல்லைன்னு சொன்னவரும் மருதகாசி தான். ஓகேங்களா? அடுத்து நான்காவது கேள்வி பார்க்கலாம் பாருங்க. கூற்றை கவனி பாருங்க. சுவாமிநாத தேசிகர். சோ சுவாமிநாத தேசிகர் தான் எப்படி அழைக்கப்படுவாரு, ஈசான தேசிகர் அப்படின்னு அழைக்கப்படுவாரு. ஓகேங்களா? அப்ப அவர் சார்ந்த மூன்று கூற்றுகள் தான் இங்க கொடுக்கப்பட்டிருக்கு. இது நீங்க பார்த்துட்டு ஆன்சர் எடுங்க. நான் ஒண்ணு ஒண்ணா சொல்லிட்டு வந்துட்டு இருக்கேன். ஈசான தேசிகரின் தந்தை தாண்டவமூர்த்தி. ஆமாங்க, ஈசான தேசிகரோட தந்தை வந்து தாண்டவமூர்த்தி, கரெக்ட் தாங்க. சுவாமிநாத தேசிகரின் தந்தை மயிலேறும் பெருமாள். இது தவறுங்க. ஓகேங்களா? சோ ரெண்டாவது கூற்று வந்து இங்க தவறா இருக்கு. ஆக்சுவலா அது டைப்பிங் மிஸ்டேக் தான். ஏன்னா சுவாமிநாத தேசிகரின் ஆசிரியர்னு வந்துடணும். ஓகேங்களா? ஸோ இது டைப்பிங் மிஸ்டேக்கா இருக்கு. ஆசிரியர் ஆசிரியர் தான் யாருன்னா மயிலேறும் பெருமாள். ஓகேங்களா? அப்ப இது ஆசிரியர்னு டைப்பிங் மிஸ்டேக்ன்றதான் நம்ம தவறுன்னு எடுக்கிறோம். ஆனால் அங்கே ஆசிரியர் தான் டைப் பண்ணிருக்கணும். ஸோ மயிலேறும் பெருமாள் அப்படின்றது தான் வந்து கரெக்ட். ஓகேங்களா? இது டைப்பிங் மிஸ்டேக், அதனால ஞாபகம் வச்சுங்க. ஈசான தேசிகரின் தந்தைனா தாண்டவமூர்த்தி. ஈசான தேசிகர் அல்லது சுவாமிநாத தேசிகரின் ஆசிரியர் அப்படின்னா மயிலேறும் பெருமாள். திருச்சற்று திருச்செந்நீர் கலம்பகம் என்னும் நூலையும் எழுதியுள்ளார். ஆமாங்க, இவர் என்ன பண்ணியிருப்பாரு? திருச்செந்தீர் கலம்பகம் அப்படின்ற நூலையும் என்ன பண்ணியிருப்பாரு? இவர் வந்து எழுதியிருப்பாரு. கரெக்ட் தாங்க. ஓகேங்களா? அப்ப இங்க ஒண்ணு மூணு சரி, இல்லை அனைத்தும் சரி, எது எடுத்திருந்தாலும் கரெக்ட் தான். இது டைப்பிங் மிஸ்டேக் தான். அடுத்த ஐந்தாவது கேள்வி, நா பிச்சமூர்த்தியின் இயற்பெயர் யாது? நா பிச்சமூர்த்தியின் இயற்பெயர் யாது? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? வேங்கட மகாலிங்கம். ஓகேங்களா? சோ வேங்கட மகாலிங்கம் அப்படின்றதான் நா பிச்சமூர்த்தியோட இயற்பெயர். சோ ஓகேங்களா? அடுத்து ஆறாவது கேள்வி பார்க்கலாம் பாருங்க. பாரதிக்கு பின் கவிதை மரபில் திருப்பம் விளைவித்தவை யாருடைய பாடல்கள்? சோ பாரதிக்கு பின்னால வந்து பாத்தீங்கன்னா இந்த கவிதை மரபுல வந்து பாத்தீங்கன்னா திருப்பம் விளைவித்தவை யாருடைய பாடல்கள்? சூப்பர். யாருங்க? நா பிச்சமூர்த்தியோட பாடல்கள். சீதாங்க வந்து இதுக்கான ஆன்சர். தமிழ் புதுக்கவிதையின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? தமிழ் புதுக்கவிதையின் தந்தை அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுபவர் யார்? இந்த கொஸ்டின் ரொம்ப முக்கியங்க. ஸோ தமிழ் புதுக்கவிதையின் தந்தை அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுபவர் யாருங்க? நா பிச்சமூர்த்தி. டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ வாவேசு ஐயரை பத்தி நம்மளுக்கு தெரியும். இவர் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் சிறுகதையின் தந்தை. ஓகேங்களா? ஸோ தமிழ் சிறுகதையின் தந்தை தான் யாருங்க? வாவேசு ஐயர். ஓகேங்களா? பாரதியார் பத்தி தெரியும். சிந்துக்கு தந்தை தான் பாரதியார். மாயூரம் வேதநாயகம் பிள்ளை. மாயூரம் வேதநாயகம் பிள்ளையை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தா இவர் வந்து தமிழ் நாவலின் தந்தை. யாருங்க? தமிழ் நாவலின் தந்தை தான் வந்து மாதுரம் மாயூரம் வேதநாயகம் பிள்ளை. ஓகேங்களா? இது நாளைக்கு அப்படியே ஞாபகம் வச்சுங்க. தமிழ் புதுக்கவிதையின் தந்தைனா நா பிச்சமூர்த்தி. அடுத்து கனகம் என்பதன் பொருள் யாது? கனகம். சூப்பர். கனகம்னா என்னதுங்க? பொன். ஓகேங்களா? பி தாங்க இதுக்கான ஆன்சர். கானகம். கானகம்னா தான் வந்து காடு. திரு அப்படின்னா செல்வம், அப்படின்னா மாடு அப்படின்னாலும் செல்வத்தை குறிக்கும். புரவி, புரவி அப்படின்னா குதிரையை குறிக்கும். ஓகேங்களா? அப்ப கனகம் அப்படின்னா அதனோட பொருள் என்னதுங்க? பொன் அப்படின்றதான் வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து கம்பரின் நூல்களில் பொருந்தாதது எது? பாருங்க, கம்பரோட நூல்கள்ல பொருந்தாதது எது? ஓகே, நான் இதுக்கான ஆன்சர் எடுத்துட்டு இருப்பீங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சி தாங்க வந்து இதுக்கான ஆன்சர். ஏன்னா சி வந்து யாருடைய நூல்? திருவிக்காவோட நூல் தான். உரிமை வேட்கை அப்படின்றது திருவிக்காவோட நூல். ஏர் எழுபது, திரை எழுபது, திருக்கை விழுக்கம், சடோகபரந்தாதி, இது எல்லாமே யாரோட நூல்கள்? சரஸ்வதி அந்தாதி, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கம்பரோட நூல்கள். ஓகேங்களா? அப்ப இங்க பொருந்தாத்து சி உரிமை வேட்கை.
அடுத்து பத்தாவது கேள்வி பாருங்க. கம்பர் சார்ந்த மூன்று கூற்றுகள் தான் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ நீங்க பார்த்துட்டு ஆன்சர் எடுங்க, நான் ஒன்று ஒன்றா சொல்லிட்டு வந்துட்டு இருக்கேன். இரண்டாம் குலோத்தங்கனின் அவைகள புலவர் ஆவார். ஆமாங்க, இரண்டாம் குலோத்துங்க சோழனோட அவைகள புலவர் தான், கரெக்டு தாங்க. இவரை ஆதரித்தவர் சடையப்ப வள்ளல். ஆமாங்க, திருவெண்ணைய நல்லூர் சடையப்ப வள்ளல். ஓகேங்களா, அதை கூட ஆப்ஷன்ல மாத்தி வச்சு கேட்கலாம். ஸோ திருவெண்ணைய நல்லூர் சடையப்ப வள்ளல், அதையும் நல்லா நீங்க ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா, கரெக்டு தான். கம்பராமாயணம் ஆறு காண்டங்களை கொண்டது. ஆமாங்க, பாலகாண்டம், அயோத்திய காண்டம், ஆரண்ய காண்டம், கிட்கிந்தா காண்டம், சுந்தர காண்டம், யுத்த காண்டம்னு சொல்லிட்டு ஆறு காண்டங்களை கொண்டது, கரெக்ட் தான். அப்ப இங்க எல்லாமே சரியா இருக்கிறதுனால டி தாங்க இதுக்கான ஆன்சர், அனைத்துமே சரி. அடுத்து இந்த வீடியோக்கான உங்களுக்கான கேள்வி, கம்பரின் காலம். ஓகேங்களா, ஸோ கம்பர் வந்து எந்த நூற்றாண்டத்தை சேர்ந்தவர் அப்படின்றது உங்களுக்கான கேள்வி. ஓகேங்களா, ஸோ அப்போ இதுக்கான ஆன்சர் என்ன வரும் அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. இல்லை வெயிட் பண்ணுங்க, நெக்ஸ்ட் வீடியோல நான் என்ன பண்ணிடுறேன், இதுக்கான ஆன்சர் வந்து கொடுத்துட்றேன். ஓகேங்களா, சரி, நம்ம அப்படியே இந்த டென் கொஸ்டின்ஸ் வேகமாக ரிவிஷன் பார்த்தலாம். கவிஞர் ஏறு பாவலர் மணி என சிறப்பிக்கப்படுபவர் வாணிதாசன். திரைக்கவி திலகம் என அழைக்கப்படுபவர் வந்து மருதகாசி. மருதகாசி பிறந்த ஊர் மேலக்குடிக்காடு. ஏர்முனைக்கு நேர் இங்கே எதுவும் இல்லைன்னு பாடியவர் வந்து மருதகாசி. இதுல அனைத்துமே சரி, இல்லைன்னா ஒண்ணு மூணு சரி எடுக்கலாம். இது என்னதுங்க, ஆசிரியர்னு வந்திருக்கணும். சுவாமிநாத தேசிகன் ஆசிரியர் மயிலேறும் பெருமாள். நா பிச்சமூர்த்தியோட இயற்பெயர் வந்து பார்த்தீங்கன்னா வேங்கட மகாலிங்கம். பாரதிக்கு பின் கவிதை மறையில் திருப்பம் விளைவித்த யாருடைய பாடல்கள்னா நா பிச்சமூர்த்தியோட பாடல்கள். தமிழ் புதுக்கவிதையின் தந்தை வந்து பார்த்தீங்கன்னா நா பிச்சமூர்த்தி. கனகம் அப்படின்றதோட பொருள் வந்து பார்த்தீங்கன்னா பொன். கம்பரின் நூல்களில் பொருந்தாதது உரிமை வேட்கை. இதுல அனைத்துமே சரிதாங்க, ஏன்னா எல்லாமே சரியா இருக்கும், அதனால அனைத்துமே சரி. ஓகேங்களா, இதுல வந்து ஆன்சர் என்னன்றதை நீங்க கமெண்ட்ல சொல்லணும். ஓகேங்களா, கண்டிப்பா அந்த டென் கொஸ்டின்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இதே போல நம்ம Daily ten questions போட்டுட்டு இருக்கோம். ஸோ இந்த வீடியோ முதல்ல பாக்குறவங்க இதுக்கான பிளேலிஸ்ட்டை தனியாக வச்சிருக்கோம். அதை நான் உங்களுக்கு என்ன பண்றேன், ஐக்கான் வரும், நீங்க அதை கிளிக் பண்ணி அந்த ஆல்ரெடி போட்டிருக்க வீடியோவை நீங்க பார்த்து என்ன பண்ணலாம், ஓல்டு புக்கை நீங்க வந்து ஒரு ரிவிஷன் பண்ணாமல் இருக்கும். நீங்க படிக்கிறதால அந்த வீடியோ பார்த்தாலே போதும், ஓல்டு புக்லேருந்து கேட்கக்கூடிய கேள்வி எல்லாமே நம்ம அட்டன் பண்ணிடலாம். ஓகேங்களா, ஸோ thank you guys. இதே போல் நான் உங்க நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். ஸோ நம்ம சேனலுக்கு என்ன புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க அண்ட் ஷேர் பண்ணுங்க. Thank you guys.